தமிழ்நாட்டில் கருவேப்பிலை சிறந்த முறையில் சாகுபடி செய்யப்படுகிறது. இங்கு சாகுபடி செய்யப்படும் கருவேப்பிலை தரமாக உள்ளதால் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. கருவேப்பிலை ஏற்றுமதியில் கோடி கோடியாக பணம் கொட்டுகிறது. நீங்கள் கருவேப்பிலை கேட்கும் இறக்குமதியாளருக்கு அப்படியே ஏற்றுமதி செய்யுங்கள். பவுடர் கேட்கும் இறக்குமதியாளருக்கு மதிப்பு கூட்டி கருவேப்பிலை பவுடர் தயாரித்து ஏற்றுமதி செய்யுங்கள். அப்படியே ஏற்றுமதி செய்வதை விட மதிப்பு கூட்டி ஏற்றுமதி செய்தால் லாபம் அதிகமாக கிடைக்கும். இந்தியாவிலிருந்து கருவேப்பிலை மற்றும் மதிப்பு கூட்டப்பட்ட கருவேப்பிலை powder America, German, Canada, Switzerland, Netherlands, New Zealand, Malaysia, Singapore ஆகிய நாடுகளுக்கு சிறந்த முறையில் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. நான் ஏற்றுமதி பற்றிய பயிற்சி வகுப்புகளை நடத்தி வருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் ஏற்றுமதி என்றால் என்ன, ஏற்றுமதி நிறுவனம் தொடங்குவது எப்படி, ஏற்றுமதி நிறுவனத்திற்கான பெயர்களை தேர்ந்தெடுப்பது எப்படி, ஏற்றுமதி நிறுவனத்திற்கான உரிமம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ஐஇ கோடு இந்திய அரசிடமிருந்து வாங்குவது எப்படி, இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்கள் எவை, இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் நாடுகள் எவை, இறக்குமதியாளர்களை தொடர்பு கொள்வது எப்படி, இறக்குமதியாளர்களிடமிருந்து ஆர்டர் பெற்று பாதுகாப்பாக பணம் பெறுவது எப்படி, பேக்கிங் செய்வது எப்படி, பொருட்களை கப்பல் மூலமாக விமானம் மூலமாக வெளிநாடுகளுக்கு வெற்றிகரமாக ஏற்றுமதி செய்வது எப்படி ஆகிய அனைத்து விவரங்களையும் ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் விளக்கமாக கற்றுத் தருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் பற்றி விவரங்கள். Export training direct class கோயில் நடத்தி கொண்டிருக்கிறேன். Export training online class நடத்தி கொண்டிருக்கிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும். Export Training Rameshkumar, தொலைபேசி எண் 9952697196. நன்றி, வணக்கம்.